ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி சொல்ல போகிறேன். மார்க் ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா இதில் நடக்கும். அவர் கப்பர்நகூமுக்கு போகிறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு? அதிகாரமாக ஆலயத்தில் பிரவேசித்து அதிகாரமாக பிரசங்கம் பண்ணுறாரு. எல்லாரும் அவரை பார்க்குறாங்க, இவருக்கு எப்படி இப்படிப்பட்ட ஞானம் வந்துச்சு அப்படின்னு பார்க்குறாரு. பாரு, அந்த ஆலயத்தில் பல வருட காலமாய் ஒரு அசுத்த ஆவி பிடிச்ச மனுஷன் இருக்கான். இந்த வேத பாரகர், பரிசேயர் இவங்களுக்கெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணமே கிடையாது. அவங்க வந்து மோசேயுடைய சட்டத்திட்டங்களை அவங்க என்ன பண்ணணும், அதை கடைப்பிடிக்கணும், மக்கள்கிட்ட வரி வசூலிக்கணும், மக்களை வந்து அடிமைப்படுத்தி கொத்து அடிமைகளாக வச்சுருக்கணும், அவங்க சொல்கிற எல்லா பணிகளுக்கும் அவங்க வேலை செய்யணும். இப்படிப்பட்ட தகாத காரியங்களை அங்கே இருக்க ரோமாபுரியர்கள், சதுசேயர், பரிசேயர் இவங்கெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க பிள்ளைங்களா. இயேசுவானவர் என்ன பண்ணார்? அந்த ஆலயத்துக்கு போயிட்டு அவனை பார்த்து அவனை பார்க்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், ஐயரே நீங்கள் வந்து எங்களை கஷ்டப்படுத்துவா இங்கே வந்தீங்க, தயவுசெய்து எங்களை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசுத்தாவி பேசுது பிள்ளைங்களா. அதாவது பிசாசு பேசுது இயேசுவை பார்த்து. இயேசுவை பார்த்து பிசாசுக்கே தெரியுது இவர் ப பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு. ஆனால் இந்த மனுஷனுங்களுக்கெல்லாம் பயங்கர கோபம். உடனே என்ன பண்ணுறாரு இயேசுவானவர், ஏ இவனை விட்டு வெளியே போ, இவனை விட்டு வெளியே போன்னு சொன்ன அந்த மாத்திரத்திலே அந்த அசுத்தாவி என்ன பண்ணுச்சு, அவனை விட்டு வெளியே போயிடுச்சு. அவன் அலைகழிக்கப்பட்டு என்ன பண்ணா, கீழே விழுந்தான், ஒரு செத்தவனை போல விழுந்தான் போட்டிருக்கு. பாரு பிள்ளைங்களா, இவங்க எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இவர் எப்படியெல்லாம் ஆச்சரியப்படத்தக்க வேத வசனங்களை பேசுறாரு. ஒரு பிசாசுக்கு தெரியுது அவர் பரிசுத்த ஆவி ஆவியானவர், தேவனுடைய குமாரன். பாத்தியா, நம்மளுக்கெல்லாம் வந்து மேட்டிமையான கண்கள், பெருமை மிக்க மனிதர்கள் என்பதனால் நம்மளுக்கு அவருடைய உண்மையான சொரூ உண்மையான உருவம் நம்மளுக்கு தெரியல. பாத்தியா பிள்ளைங்களா, நாம எப்படி இருக்கணும் தெரியுமா? கடவுளுக்குள்ள இருக்கிறப்போ நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு கூட அவங்க ஃபேஸை பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி தெரியுமா? ஆண்டவருடைய வேத வசனங்களை கை கொண்டு நம்ம நடக்கிறப்போ, அப்புறம் அவர் பிசாசை ஓட்டின பிறகு அந்த கலிலேயா முழுவதுமே என்ன ஆச்சு, அவருடைய வல்லமை எல்லாருக்கும் பரவ ஆரம்பிச்சுது. அவருடைய பரிசுத்தாவி பரவ ஆரம்பிச்சு அவரை எல்லாருமே விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளும் அப்படி தானே இருக்கணும் பிள்ளைங்களா. பாய் குட்டி.